முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம கண்ட்ரில இருக்கிற சுச்சுவேஷன் படி இது வந்துட்டு ஒரு அவர்ஷனா பார்த்தது. பட் இந்த மாதிரி ஒரு காது கேட்காம இருக்கு அப்படின்னா வந்துட்டு அது ஒரு பேட் திங், அது ஒரு கெட்ட விஷயம், அதை வெளியில சொன்னா வந்துட்டு அதோட அக்செப்டன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்மளை ஏதாவது பேர் சொல்லி கூப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அதனால அஃபெக்ட் ஆகக்கூடிய பீப்புள் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி. எஸ்பெஷலி ஒரு 45 இயர்ஸ் ஆஃப் ஏஜ், 45 வயசுக்கு மேல ஆகுது அப்படின்னாலே அந்த ஏஜ் ரிலேட்டட் ஹியரிங் லாஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். Irrespective of any human. அதோட டிகிரி வேணா மாறும், சில பேருக்கு மைல்டா இருக்கும், மினிமலா இருக்கும். பட் ஆனா ஜென்ரல் பாப்புலேஷன்ல பாத்தீங்கன்னா அந்த டிகிரி ஆஃப் ஹியரிங் லாஸ்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும். ஆனா சரி, ஹியரிங் எய்டு போட்டா நம்மளை வந்துட்டு தப்பா கூப்பிடுவாங்க, ஏதாவது பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, இல்ல ரிலேட்டிவ்ஸ் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவங்க வந்துட்டு அவர்சிவா இருந்தாங்க. ஸோ அதோட இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறையவே தான் இருக்கு. இப்போ ஹியரிங் லாஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய காசஸ் இருக்கு அதுக்கு. கன்ஜெனிட்டல் ஹியரிங் லாஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்துட்டு பிறப்புலயே வர்றது. அந்த மாதிரியான ஹியரிங் லாஸ்லாம் வந்துட்டு இந்த நியூ பார்ன் ஹியரிங் ஸ்கிரீனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரீனிங் ப்ரொசீஜர் இருக்கு, UNHS அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சல் நியூ பார்ன் ஹியரிங் screening. அது பண்ணாலே வந்துட்டு குழந்தை பிறந்ததுல இருந்து ஒரு 48 மணி நேரத்துல வந்துட்டு ஸ்கிரீன் பண்ணா அதுக்கு அந்த குழந்தைக்கு ஹியரிங் லாஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கெஸ் நம்மளால பண்ண முடியும். அதோட ப்ரோட்டோகால் படி பார்த்தா அது ஒரு 48 ஹவர்ஸ்ல இருந்து 1 மந்த் வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் the result நமக்கு அது மாறும். அண்ட் அதோட இது கன்ஜெனிட்டல் ஹியரிங் லாஸ் தவிர அப்படின்னு பாத்தீங்கன்னா நாய்ஸ் இன்டியூஸ்ட் ஹியரிங் லாஸ் இருக்கு. சத்தம் ஜாஸ்தியா வர இடத்துல இருக்கிறதுனால அதுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறதுனால வர ஹியரிங் லாஸ். அது பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற சுச்சுவேஷன்ல நிறைய அந்த ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ் அந்த மாதிரி சத்தம் ஜாஸ்தியா இருக்கிற இடத்துல ஒர்க் பண்றவங்களுக்கு வரதுங்கிறது ரொம்ப காமன். ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா இந்த ஐடி எம்ப்ளாயிஸ், கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிறவங்க, ஆர்கிடெக்ட்ஸ், இந்த மாதிரி பிளேசஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஜாஸ்தியா பாக்குறோம். எஸ்பெஷலி ஐடி எம்ப்ளாயிஸ் யாருமே கெஸ் பண்ண மாட்டோம். பட் அவங்க இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரியான அந்த கால் சென்டர்ஸ் அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹெட்ஃபோன் யூசேஜ் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அதுவே noise induced hearing loss cause பண்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். லாஸ்ட் ஒரு 1.5-2 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 to young people 30ல இருந்து 40க்குள்ள இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஹியரிங் லாஸ் ஒரு மாடரேட் டு சிவியர் டிகிரில நான் பார்த்திருக்கேன். நான் அவங்களுக்கு ஹியரிங் எய்ட் போடுற நிலைமையும் வந்துருக்கு. ஒரு 60 இயர்ஸ்ல போட வேண்டிய ஹியரிங் எய்ட் 30-40லயே போட்டுடுறாங்க. அதுக்கு அடுத்து இது பாத்தீங்கன்னா age related hearing loss, presbycusis சொல்றது. நார்மலா முடி நரைக்கிறது எப்படியோ, ஸ்கின் சுருங்குறது எப்படியோ, அந்த மாதிரி ஏஜ் ரிலேட்டட் ஹியரிங் லாஸ்ங்கிறது it's a very common thing and it is a very normal thing. So அதுவும் வந்துட்டு ஒன் ஆஃப் the factor.
பேசிக்கா பாத்தீங்கன்னா ஏர்லியா கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நாய்ஸி சுச்சுவேஷன்ல வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டி இருக்கு அப்படின்றவங்களுக்கு, நாய்ஸி சுச்சுவேஷன்ல எனி நார்மல் பர்சனுக்கு வந்துட்டு கேட்கறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் அவங்க ரெக்கரண்டா அதை நோட்டீஸ் பண்றாங்க, திரும்ப திரும்ப அதை நோட்டீஸ் பண்றாங்க. ஈவன் மைல்டா நாய்ஸியா இருக்கிற பிளேஸ்ல கூட வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு அது ஒரு இண்டிகேஷன். இன்னொன்னு வந்துட்டு ரொம்ப தூரத்துல கொஞ்சம் ஒரு 15 ஃபீட் டிஸ்டன்ஸ்ல நின்று தூரத்துல நின்று பேசும்போது எனக்கு அதை கிராஸ் பண்ண கஷ்டமா இருக்குன்னா அது one of the indicators. Face to face இல்லாம பின்னாடி நின்று பேசினா இல்ல சைட்ல நின்று பேசினாலாம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னாலாம் வந்துட்டு these are very minor things. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நோட்டீஸ் பண்றாங்க ரெக்கரண்டா திரும்ப திரும்ப, 1-2 இன்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஓகே, பட் திரும்ப திரும்ப நோட்டீஸ் பண்றாங்கன்னா அவங்க காதை செக் பண்ணிக்கிறதுனால எந்த பேட் திங்கும் இல்லை, தப்பும் இல்லை. ஒரு 15-20 மினிட்ஸ்ல அவங்களுக்கு தெரிஞ்சிடும் தட் அவங்களுக்கு நல்லா கேக்குதா இல்லை ஹியரிங் லாஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறது. புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா 40% இந்த ஹியரிங் லாஸ்ங்கிறது 40% கிராஸ் பண்றப்போ ஹியரிங் எய்டு போட்டுக்கிறதுங்கிறது அட்வைசபிள். யூஸ்வலா இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இல்லை அப்ராட்ல அப்படிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாய்ஸ் கம்மியா இருக்கிற பிளேசஸ்லாம் மைல்ட் டிகிரி ஆஃப் ஹியரிங் லாஸ்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா நம்ம கண்ட்ரில நம்மளோட என்விரான்மெண்ட்லாம் ரொம்ப லவுடு, நம்ம பீப்புள் பேசுற விதமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் லவுடரா தான் இருக்கும். ஸோ அங்க இந்த மாதிரியான பிளேசஸ்ல ஹியரிங் லாஸை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அவங்க மைல்டா இந்த மாதிரி நான் இப்போ ப்ரீவியஸா சொன்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து செக் பண்ணிக்கலாம். 40% உள்ள இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட ஹிஸ்டரி கேட்போம் ஃபர்ஸ்ட், எதனால எந்தெந்த ஃபேக்டர்ஸ்லாம் வந்துட்டு அவங்களுக்கு இதை கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர்ஸ் அவாய்ட் பண்றதுக்கு கவுன்சிலிங்ல சொல்லிட்டு ப்ரிசர்வேஷனுக்கு தான் ஃபோக்கஸ் பண்றது, அந்த 40% தாண்ட விடாம. ஒன்ஸ் 40% கிராஸ் பண்ணியாச்சு அப்படின்னா ஹியரிங் எய்டு போட்டுக்கிறது it is better. ஏன்னா அது போடாம இருக்காங்க அப்படின்னா இன்னும் ஸ்ட்ரெயின் தான் ஜாஸ்தி ஆகும். இல்லைன்னா இன்னும் உத்து கவனிக்கணும், அவங்க திரும்ப திரும்ப கொஸ்டின்ஸ் கேட்கணும், என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்ட்டு. ஸோ அப்போ அந்த ஸ்ட்ரெயின் பண்றதுனாலையும் அந்த திரும்ப திரும்ப பண்றதுனாலையும் அவங்களுக்கு இன்னும் ஆக்சலரேட் தான் ஆகும், அந்த ஹியரிங் லாஸ் ஜாஸ்தியா தான் ஆயிடும். அண்ட் ஹியரிங் எய்டோட ஒர்க்கிங்னு பாத்தீங்கன்னா it is basically அதோட வேலை நம்மளோட அந்த உள் காதோட ஃபங்க்ஷனை மிமிக் பண்றது தான். Hearing loss, sensory neural hearing loss அப்படின்னா நம்மளோட அந்த உள்காதுல 16,000 செல் இருக்கும். அந்த செல்லு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிருக்கும். அந்த செல் அழியறதுனாலயோ அப்படி இல்லைன்னா அந்த உள்காதுல இருந்து போற நரம்பு வீக் ஆகுறதுனால, இது ரெண்டுத்துல எது வேணா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி லாஸ் வரப்போ அந்த இன்னர் இயர்ல அந்த 16,000 செல்லுன்னு சொன்னேன்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா டை ஆஃப் ஆகுறப்போ அது டை ஆகுறப்போ அதோட வேலையை அதோட லோடை இந்த ஹியரிங் எய்ட் எடுத்து பண்ணும். உள்ள நடக்கிற ப்ராசஸை வெளியில இருந்து பண்ணி உள்ள அனுப்புறோம். ஸோ that அந்த மிச்சமுள்ள ஏரியா வந்துட்டு இந்த சவுண்டை பிக்கப் பண்ணி பிரெயினுக்கு அனுப்பி அது வந்துட்டு டீகோட். ஸோ ஹியரிங் எய்டுங்கிறது பேசிக்கா இப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகுது. அதோட பார்ட்ஸ் அது இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண தேவையில்ல. அதோட வேலை நம்ம கிளாஸஸ் மாதிரி கண்ணுல டிஃபெக்டிவா எவ்வளவு பவர் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டிவா லென்ஸ் போடுறோம். அதே மாதிரிதான் ஹியரிங் எய்டும் எவ்வளவு டிஃபெக்ட் இருக்குன்னு பார்த்து கரெக்டிவா ஹியரிங் எய்ட் போடுறோம். It is nothing invasive. எதுவும் அதனால வந்துட்டு வலியோ அதனால எதுவும் வந்துட்டு சில பேர்லாம் கேள்வி கேட்பாங்க, இதனால பிரெயின் எதுவும் அஃபெக்ட் ஆகுமா, நர்வ் வந்துட்டு டேமேஜ் ஆகுமா, இது இல்லாம லைஃப் வந்துட்டு ஏதாவது ஹேண்டிலே பண்ண முடியாதுன்ட்டு ஆயிடுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரியான விஷயம்லாம் ஹியரிங் எய்ட்னால கிடையாது. It is more of a supportive device and அதனால இன்னும் லைஃப் என்ஹான்ஸ் தான் ஆகும். ஆல்மோஸ்ட் 100% அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நேச்சுரல் சிஸ்டம்க்கு ஈக்குவலா வரத்துக்கு இது வரைக்கும் இனோவேஷன்ஸ் எதுவும் வரல. பட் ஆனா அதுல ஒரு 85 to 90% கிட்டக்க வரா மாதிரி தான் இருக்கு இப்போ இருக்கிற டெக்னாலஜிலாம் பார்த்தா. ஒரு 2015 அதுக்கெல்லாம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஹியரிங் எய்டோட டெக்னாலஜியே வேற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 2016க்கு அப்புறம் hearing aid technology is very good. Almost ஒரு 80 to 90% of natural ஹியரிங்கை கொண்டு வர அளவுக்கு இப்போ டெக்னாலஜி இருக்கு. அது உங்களுக்கு அது analogue hearing aid, programmable hearing aid அப்படின்ட்டுலாம் இருக்கு. அந்த டீடைல்ஸ்குள்ள போகணும் அப்படின்னா அனலாக் ஹியரிங் என்ன, it is like a mic, ஒரு மைக் மாதிரி தான். எல்லா சவுண்டையும் எடுத்து எல்லாத்தையும் ஆம்பிளிஃபை பண்ணி கூட்டி தரும். இப்போ டிஜிட்டல் ஹியரிங் எய்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஹியரிங் லாஸ் மெஷர் பண்றோம்ல, அந்த கிராஃபிக் ஏத்த மாதிரியே வந்துட்டு நுணுக்கமா ஆம்பிளிஃபிகேஷன் கொடுத்து கரெக்ஷன் கொடுத்து பண்றது தான். அனலாக் ஹியரிங் எய்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா அரௌண்ட் 10,000த்துல அந்த மாதிரிலேயே இருக்கு. டிஜிட்டல் ஹியரிங் எய்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு 20,000த்துல இருந்து இருக்கு. அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணும்னா, அது ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த செவித்திறன் இழப்பு எதனால நடக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். இப்ப அது வந்துட்டு அசஸ்மெண்ட் பண்ணிட்டு போற இன்னர் இயருக்கு போற வழியில மிடில் இயர் இல்ல அவுட்டர் இயர் அதுல வந்துட்டு இன்ஃபெக்ஷன்னாலேயோ இல்ல இயர் ட்ரம் டேமேஜ்னாலேயோ இல்ல வேற ஏதாவது cause, pressure imbalance, negative pressure build ஆயிருக்கிறதுனாலயோ அந்த மாதிரினா அப்போ ஒரு நல்ல ஹெட் அண்ட் நெக் சர்ஜன் இஎன்டிக்கு ரெஃபர் பண்ணி மெடிகேஷன்ஸ் மூலியமா கியூர் பண்ணலாம். அப்படி இல்ல இந்த மாதிரி போற வழியில கண்டக்டிவா எந்த பிரச்சனையும் இல்ல, இன்னர் இயர்ல இருக்கிற பிரச்சனைனால வந்திருக்கு அப்படின்னா வந்துட்டு ஹியரிங் எய்டு போடுறதுதான் ஆப்ஷன். ஸோ ஃபர்ஸ்ட் பேசிக்கா ஒரு நல்ல அசஸ்மெண்ட் அது பண்ணணும், அதுல மிஸ்டேக் நடக்காம பாத்துக்கணும்.
இப்போ செவித்திறன் இழப்பை தடுக்கிறதுக்கான மெத்தட்ஸ் தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேசிக்கா இந்த நாய்ஸ் இன்டியூஸ் ஹியரிங் லாஸ் சொன்னல, அதுக்கு ஆப்போசிட்டா பண்ணணும். அதாவது இந்த ஹெட்ஃபோன் யூஸ் பண்றது, ஃபோன்ல பேசுறது, இதெல்லாம் வந்துட்டு மினிமமா வச்சுக்கிறது பெட்டர். இப்போ ஹெட்ஃபோன் யூஸ் பண்றாங்க, வேற வழி இல்லை, ஜாபுக்கு யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா அவங்க வந்துட்டு வால்யூமை 50%க்கு கீழே வச்சுக்கணும். 50%க்கு மேல போகிறது அட்வைசபிள் கிடையாது. அதே மாதிரி ஃபோன் பேசுறாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க பிரைவேட் ஸ்பேஸ்ல இருக்காங்க அப்படின்னா ஸ்பீக்கர்ல போட்டு பேசிக்கலாம், காதுல வச்சு பேச வேண்டாம். அதே மாதிரி டிராவலிங்ல இருக்காங்க, அவுட்டர் வெளி என்விரான்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னா அப்ப வந்துட்டு ஃபோன் பேசுறத தவிர்த்துக்கிறது பெட்டர். ஃபோன் பேசுறதையோ இல்ல வந்துட்டு இந்த கார் டிரைவ் பண்ணிட்டே சில பேர் வந்துட்டு லீஜருக்காக யார்கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது அதெல்லாம் பேசிட்டு போவாங்க, அதெல்லாம் தடுத்துக்கலாம். ஏன்னா சுத்தி இருக்கிற என்விரான்மெண்டல் நாய்ஸ் ஓவர் கம் பண்ணணும்னா நம்ம இன்னும் சவுண்டை ஜாஸ்தியா வைப்போம், நமக்கே தெரியும். இப்போ வந்துட்டு அதோட பாதிப்பு இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாய்ஸ் அவாய்ட் பண்றது பெட்டர். அப்படி இல்ல ரெக்கரண்டா இன்ஃபெக்ஷன்னால ஒருத்தவங்களுக்கு காது அஃபெக்ட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாம் வந்துட்டு இந்த காதுக்குள்ள தண்ணி போகாம பாத்துக்கிறது, வெளியில போகிறப்போ காதை கவர் பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரியான சில ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் பண்ணணும்.